Chennai de addiction centre மது மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையாளர்களுக்கு சிகிச்சை மையம். தொடர்புக்கு nine double four five nine five six seven eight nine zero double four two three six one five six nine three.
So இந்த டோர்னமெண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாலேயே ஃபீஃபா டோர்னமெண்ட் அப்படி நடத்துகிறாங்க. So very happy to associate with Sky Sports. And படம் ரிலீஸும் வந்துட்டுருக்கு. ப படமே ஃபுட்பால் பற்றி தான். ஸோ இந்த மாதிரி இவெண்ட்ஸ் பண்ணுறதுக்கு we're very happy to do it and promote football இந்த லெவலில் இந்த சிட்டியில். ஸோ அதான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ இங்கே சென்னையில் நிற்கிறேன். இங்கே ஸ்கை ஸ்போர்ட்ஸ் வந்து பிகில் டோர்னமெண்ட் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ கேரளா குவாலிஃபயர் நான் நானும் என் ஃப்ரெண்ட் விவேக்கும் வந்திருக்கோம். அப்புறம் சென்னை வின்னர்ஸ் இங்கே விக்கி அண்ட் அனீசன் கூட இருக்காங்க. டோர்னமெண்ட் வந்து பார்த்துச்சுன்னா நல்லா இருந்தது டோர்னமெண்ட். அப்புறம் நான் விஜய் ஃபேன். அப்போது Bigil, expecting a lot of things from Bigil hit. வாழ்த்துக்கள். டுவெண்ட்டி ஃபிஃப்த்துக்கு ரிலீஸ் ஆகிறது தெரிஞ்சு.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல ஒவ்வொரு வாரமும் சினிமா ரிலேட்டடான கொஸ்டின் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, கைதி படத்தோட மியூசிக் டைரக்டர் பேர் என்ன? Option A Thaman, option B Yuvan Shankar Raja, option C Sam C S, option D Harris Jayaraj. So இந்த ஆப்ஷன்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்றீங்க. கூடவே அது ஒரு குட்டியாக ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. ஸோ நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணுவீங்க. அதுல குழுக்கள் மூலம் தேர்ந்தெடுத்து வரப்போற வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் வந்து ஈஸியாக வின் பண்ணலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.